ஹாய் ப்ரோ, சாப்பிட்டு இப்போ கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.
ஹாய் ப்ரோவா?
Hi bro.
யாரு? என்ன அப்பப்ப மூளை கிளம்பிட மாட்டேங்குது.
சரி, வாய் தவறி வந்துருச்சுங்க, வாய் தவறி வந்துருச்சுங்க.
ஒரு இதுல ஆரம்பிச்சா ஒரே ஃப்ளோவில் போங்க, மாத்தி மாத்தி.
ஆ.
அப்புறம் ஹாய் காய்ஸ் அப்படிம்பீங்களா அடுத்தது? ஆ? அப்புறம் எவனாச்சும் பேட் கமெண்ட் பண்ணா ஹாய் மண்டல்ஸ்.
பாருங்க, இஞ்சி டீ குடிக்க போறோம். வந்து கார் நிப்பாட்டி இருக்கோம்.
ஆமா, இங்க வந்தா கல்லுமடை வந்தா எங்க எங்க அம்மா வீட்டுக்கு போற வழிங்க. மணி எவ்வளவு ஆச்சுங்க? எங்க அம்மா பார்த்து போவாங்க. ரெண்டரை மணிக்கு எங்க அம்மா வந்திருக்காது. ஸ்கூல்ல தான் இருக்கோம்.
ம்.
சரி, நான் அதான் நீ அந்த வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா வாரத்துல ஒரு நாள் எங்க அம்மா வந்து பார்த்துட்டு போயிடுவேன்.
ஆமாங்க.
வந்தேங்க, இஞ்சி டீ சாப்பிட்டு பப்ஸ் வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாங்க.
நான் என் சேனல்ல போட்டிருப்பேன் அந்த வீடியோ. அப்புறம் சரி சாப்பிட்டு, டீ இல்லாம பப்ஸ், வெறும் பப்ஸ் எப்படி திங்கிறது?
ஆமாங்க. ம்.
அதனால சாப்பிட்டு அப்படியே கிளம்புறோம். இந்த ஒரு சிலர் கமெண்ட் பண்ற நான் பார்த்தேன், இளவரசன் கூட சேர்ந்து அழிஞ்சு போயிடாது போயிடாதுன்னு கமெண்ட் எதுக்குடா பண்றீங்க? என்னை பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும்?
ஆ.
போங்கடா. சரி விடுங்க, அவங்க என்னமோ சொல்லிட்டு போறாங்க, நமக்கு என்ன.
ம். சரி, நாடகம் போய் டீ குடிச்சிட்டுங்க வந்துருங்களா?
வந்துரு இங்கேயே டீ. ம், சொன்னோம்னா இட்டு வந்துருவாரு.
ஆ.
சரி வேண்டாம், அவருக்கே சிரமம் கொடுக்கும்.
ஆ, ஆமாங்க.
சரி வாங்க.